சங்கீதம் 115:13. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிறது அப்படின்னா என்ன? நான் ப்ரேயர் பண்ணலைன்னா, நான் bible ரீட் பண்ணலைன்னா கடவுள் என் கண்ணை குத்திடுவார், எனக்கு ஏதாவது ஆயிரும், ஏதாவது விபத்து வந்துடும், வறுமை வந்துடும், என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பயத்தோடு நம்ம ப்ரேயர் பண்ணுறது, bible ரீட் பண்ணுறது அது கிடையாது. அது நம்ம கடமைக்காக பண்ணுறது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிறது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஏரியாவில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஏரியாவில் உங்களுக்கு நிறைய குறைகள் இருக்குது. நல்ல தண்ணீர் கிடையாது, அண்ட் ரோடு சரியாக கிடையாது, இப்படி கொஞ்சம் குறைகள் இருக்குது. அப்போது திடீர்னு உங்களுக்கு ஒரு நியூஸ் வருது. இதை கேட்குறதற்கு முதலமைச்சர் இந்த பகுதியாக வராங்க, அதனால இந்த ஏரியாவை சந்திக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. ஸோ அவங்க வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நீங்கள் வந்து இங்கே எல்லாரும் கேதர் பண்ணி உங்களுடைய குறைகளை அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க அதை கேட்டு அதற்கான காரியங்களை செய்வாங்களாம் அப்படின்னு உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மள்ட்ட இருக்கிற குறையெல்லாம் ஒருத்தவங்க கிட்ட சொல்ல போகிறோம். அவங்க 5 மணிக்கு வராங்கன்னா அதற்கு முன்னாடியே நம்ம போய் இருக்கணும், முதலமைச்சர் வராங்களாம் அப்படி ஒரு பயத்தோட ஒரு மரியாதையோட நம்ம அந்த இடத்துல போய் இருப்போம்ல. ஒரு உலகத்தில் இருக்கிற மனிதருக்கே நம்ம கொடுக்குற ஒரு மரியாதை, அதோடு கூட சேர்ந்து வருகிற ஒரு பயம். நம்ம எல்லாரும் சண்டே சர்வீஸ் போவோம். நம்ம குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க முன்னாடி நான் போயிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடையோ இல்லை ஒரு வீம்போடையோ நம்ம போகிறத விட, ஏசப்பா 10 மணிக்கு முன்னாடியே சர்ச்சில் இருப்பாங்களே, அவங்கள நான் வெயிட் பண்ணக்கூடாதே, அதற்கு முன்பாகவே நான் போய் ஆயத்தமாய் பயபக்தியோட அவருக்கு கொடுக்குற அந்த மரியாதையோட நான் காத்திருக்கணுமே அப்படின்னு நம்ம போகிறோம் பாருங்க. அந்த பயத்தில், அந்த மரியாதையோடு சேர்ந்து வருகிற அந்த பயத்தில் கர்த்தர் பிரியப்படுகிறார். நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் பரிசுத்த தேவன். இந்த உலகத்தில் இவங்க பரிசுத்தம், இவர் பரிசுத்தர் அப்படின்னு சொல்றதற்கு யாருமே கிடையாது. இயேசு ஒருவரே பரிசுத்தர். மனுஷனா இந்த உலகத்தில் வந்தோம், நம்மளுடைய எல்லா சுபாவங்களும் நமக்கு வருகிற எல்லா உணர்ச்சிகளும் அவருக்கு இருந்தும் அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்தமாய் இந்த உலகத்தை ஜெயித்துட்டு தான் பரலோகத்திற்கு போனாங்க. அப்படிப்பட்டவருடைய பிள்ளைகளாகிய நாமும் பரிசுத்தமாய் இருக்கணும்னு விரும்புகிறாங்க. மொபைலில் ரொம்ப நேரம் உட்கார்றோம். அதை உட்காரும் போதே நமக்குள்ள ஒரு உணர்வு வருது, ரொம்ப நேரம் நீ பார்த்துட்ட போதும், ஆஃப் பண்ணி வைன்னு. உடனே நம்ம அதுக்கு கீழ்ப்படுகிறோமா? இல்லை கொஞ்ச நேரம் கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே உட்கார்றோமா? அப்படி உட்காரும்போது நம்மளுடைய பரிசுத்தம் அதில் கெட்டு போகுது. நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய கண்கள் அதில் அசுத்தம் அடைகிறது. ஏசப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய டைம் அதில் திருடப்படுது. போதும் மொபைலை ஆஃப் பண்ணி வை அப்படின்னு நம்மளோடு உள்ளே இருந்து பேசுகிற அந்த ஆவியானவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கறதில்ல. அதில் அவரை நாம் அவமதிக்கிறோம். அதில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மளிடத்துல இல்லை. கிறிஸ்துவை ஆராதிக்கிற கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அவர் சொன்ன கற்பனைகள், கட்டளைகளை கடைபிடிக்க முடியலை. அப்படி நம்ம கடைபிடிக்காமல் இருக்கும்போது அவருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கறதில்ல. மதிப்போடு சேர்ந்து வருகிற அந்த பயத்தை கர்த்தர் விரும்புகிறார். ஆமாங்க, நம்ம அநேகருக்கு தெரியும், ஒன்று செய்ய போகிறோன்னா இது ஏசப்பாவுக்கு பிடிக்காது, இது ஏசப்பா பிரியப்படுகிறது இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அந்த காரியங்களை நம்ம செய்கிறோம். சிம்பிளுங்க. திருமணமானதற்கு முன்பாக அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் அது தவறு தான். அண்ட் இதில் ரட்சிக்கப்படாத தாய் தகப்பன் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாமல் நம்ம சர்ச்சுக்கு போகிறது, bible ரீட் பண்ணுறது, வர்ஷிப் பண்ணுறது, அதை தவிர்த்து கர்த்தரை தேடுகிற காரியங்களை தவிர்த்து அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கிடையாது. அதில் ஏசப்பாவுக்கு நம்ம மரியாதை கொடுக்கல, அவருக்கு பிரியமாய் நம்ம நடந்து கொள்ளலை. திருமணமான அப்புறம் ஃபஸ்ட்டு Jesus, அதுக்கப்புறம் நீங்கள் திருமணம் பண்ண நபர், அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஏசப்பா அதெல்லாமே பார்க்குறாங்க. என் பிள்ளை இப்படி இருக்கிறாளே, என் பையன் இப்படி இருக்கிறானேன்னு கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை அநேகருக்கு சாட்சியாக தான் நிறுத்துவாங்க. இன்னைக்கு நீங்கள் இருக்கிற நிலமை வித்தியாசமாக இருக்கலாம். நான் இவ்வளோ ஏசப்பாவுக்கு பயந்து ஏசப்பா சொல்கிற பேச்சை கேட்டு நான் இப்படி இருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் நான் எதையுமே பார்க்கலையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கான ஒரு நாள் வரும்போது கண்டிப்பாக அதற்கேற்ற ஆசிர்வாதத்தை கர்த்தர் தருவார். கர்த்தருக்கு பயப்படுகிறது அப்படின்னா என்னன்னு நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஏசப்பா இன்னைக்கு நமக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க. கர்த்தர் மேலே உள்ள மரியாதையோட கர்த்தருக்கு தெரியாம எதுவுமே நம்ம பண்ணாதபடிக்கு அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கு கை கொண்டு வாழுகிற நடக்கிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்க ஆசிர்வாதமாக இருப்பீங்க. உங்களையும் உங்களுக்குண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவாராக. நீங்க ஆசிர்வாதமாக இருப்பீங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.